அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி உலகம் முழுக்க பரந்து விரிந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைச் சுற்றி கடமையும் நீதமும் தவறாத சஹாபாக்களே ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் அவர்களிலும் வடித்து பொறுக்கி எடுக்கப்பட்டவர்களே கவர்னர்களாகவும் நியமிக்கப்பட்டார்கள். இஸ்லாத்திலே பழமையானவர்கள் என்பதற்காகவோ, போர்க்களத்திலே வீரமானவர்கள் என்பதற்காகவோ, செல்வ செழிப்பிலே உயர்ந்தவர்கள் என்பதற்காகவோ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு சஹாபியும் கவர்னர்களாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினால் தேடி பொறுக்கி எடுக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படுகின்ற கவர்னர்கள் அனைவருமே இறையச்சத்தின் உச்சத்தில் இருந்தவர்கள் மாத்திரமே. இப்படியான காலகட்டத்தில்தான் ஹிம்ஸ் என்ற பகுதிக்கு கவர்னர் ஒருவர் தேவைப்பட்டு கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சிந்தனையில் பட்டது ஸஈத்இப்னுஆமிர்ரலிவரலாறு அன்ஹு என்கின்ற சஹாபி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சபைக்கு அந்த சஹாபி அழைக்கப்படுகிறார். ஹிம்சுடைய கவர்னராக உம்மை நியமிக்கிறேன் என்கின்ற செய்தியை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னவுடன் அந்த சஹாபி அதிர்ச்சியுற்றவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார், அமீருல் முஃமினீன் அவர்களே, உலக காரியங்களுக்கு என்னை நிர்வாகியாக்கி அல்லாஹ்விடத்தில் நஷ்டவாளியாகி நிற்கும் நிலைக்கு என்னை தள்ளிவிட பார்க்கிறீர்களா? இந்த வார்த்தையை கேட்டவுடன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்துடன் ஸஈத்இப்னுஆமிர்ரலிவரலாறு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் எல்லோருமே சேர்ந்து என்னை ஹலீஃபா பொறுப்பில் அமர்த்திவிட்டு உலக விவகார சுமைகளை என் தலை மீது சுமத்திவிட்டு உதவிக்கு வராமல் என்னை கைவிட்டு விட்டு ஓட பார்க்கிறீர்களா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தோடும் வேதனையோடும் சொன்ன இந்த வார்த்தைக்கு பிறகு மறுக்க முடியாமல் ஸஈத்இப்னுஆமிர்ரலிவரலாறு அன்ஹு அவர்கள் அந்த கவர்னர் பதவியை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஸஈத்இப்னுஆமிர்ரலிவரலாறு அன்ஹு அவர்கள் ஹிம்சுடைய கவர்னராகவும் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். ஹிம்சுடைய பகுதிக்கு வந்து சேர்ந்த ஸஈத்இப்னுஆமிர்ரலிவரலாறு அன்ஹு அவர்கள் அங்கு சிறந்ததொரு நீதமான ஆட்சி ஒன்றை அமைத்து நடாத்தி கொண்டிருந்தார்கள். இங்கே மதீனாவிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சயீத் இப்னு ஆமிரை போன்ற சிறந்ததொரு தலைவரை தேர்ந்தெடுத்து அனுப்பிவிட்டோம் என்ற திருப்தியில் இருந்த சில நாட்களிலேயே ஹிம்சுடைய மக்களிடமிருந்து இந்த ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய சில குற்றச்சாட்டுகள் வர ஆரம்பித்தன. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீதான நம்பிக்கையும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலாவுடனான இறை தொடர்பும் நன்றாகவே தெரிந்திருந்தாலும் கவர்னர் மீது மக்களால் வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை கண்டுகொள்ளாமல் விடுகின்ற ஆட்சியை அந்த நேரத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்து கொண்டிருக்கவில்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேரடியாகவே வருகிறார்கள். வந்தவர்கள் மக்களுடைய சபையை ஒன்று கூட்டி கவர்னர் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறார்கள். அந்த மக்களால் ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது வைக்கப்பட்ட முதலாவது குற்றச்சாட்டு, எங்களுடைய கவர்னர் ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசாங்க வேலைகளுக்கு காலை நேரத்திலே வீட்டை விட்டு தாமதமாகவே வெளியாகி வருகிறார். இதற்கான காரணத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய நாள் ஹிம்சுடைய கவர்னராக இருந்த ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அவர் சொல்கிறார், அமீருல் முஃமினீன் அவர்களே, என்னுடைய வீட்டிலே வேலையாட்கள் கிடையாது. எனது வீட்டு வேலைகளை தனிமையில் என்னுடைய மனைவியே செய்கிறார். நான் அவருக்கு உதவியாக மாவை பிசைந்து கொடுக்கிறேன், ரொட்டிகளை சுட்டுக் கொடுக்கிறேன். உணவு தயாரான பிறகு அதனை சாப்பிட்டு விட்டு வருவதனால் தாமதம் ஏற்படுகிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களிடத்தில் இரண்டாவது குற்றச்சாட்டை கேட்கிறார்கள். எங்களுடைய கவர்னரை பகல் நேரத்தில் மாத்திரமே எங்களால் சந்திக்க முடிகிறது, இரவு நேரத்திலே எங்களுக்காக அவர் நேரம் தருவதில்லை. இதற்கான காரணத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த விடயத்தை பகிரங்கப்படுத்துவதற்கு என்னுடைய மனம் நாடவில்லை. எனினும் சபையிலே விசாரணைக்காக வந்துவிட்ட காரணத்தினால் அதனை சொல்கிறேன். என்னுடைய பகல் நேரத்தை படைப்புகளின் சேவைக்காக விட்டுவிடுகிறேன். என்னுடைய இரவு நேரத்தை என்னை படைத்தவனின் வணக்கத்திற்காக செலவிடுகிறேன். படைத்தவனுக்காக நான் விட்டுவிட்ட நேரத்தில் படைப்புகளுக்கான எந்த அனுமதியும் நான் கொடுப்பதில்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களிடத்தில் மூன்றாவது குற்றச்சாட்டை கேட்கிறார்கள். எங்களுடைய கவர்னர் மாதத்தில் ஒரு நாள் முழுமையாக விடுமுறை எடுத்து விடுகிறார். அன்றைய நாளில் எந்த ஒரு வேலைக்கும் அவர் வருவதில்லை. இதற்கான காரணத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுக்கு முன்னால் நான் அணிந்திருக்கும் இந்த ஆடையை தவிர்த்து எனக்கு வேறு எந்த ஆடையும் கிடையாது.
மாதத்தில் ஒரு நாளில் மாத்திரம் இந்த ஆடைகளை எடுத்து துவைத்து உலர வைத்து உடுத்துக் கொள்வதற்குள் மாலையாகி விடுகிறது. அதனால் தான் அன்றைய நாள் மாத்திரம் விடுமுறை எடுத்துக் கொள்கிறேன். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அன்றைய நாள் அந்த மக்களால் குறையாக சொல்லப்பட்ட மற்றதொரு விடயம், அடிக்கடி எங்களுடைய கவர்னர் மயங்கி விழுந்து விடுகிறார். இதற்கான காரணத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க ஸஈத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்றைய நாள் காபிர்கள் கழுமரத்திலே ஏற்றி கொலை செய்த நேரத்தில் அங்கே கூடி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் கூட்டத்தில் நானும் ஒருவனாக நின்றிருந்தேன். உயிர் பிரிகின்ற இறுதி கட்டத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை கொலை செய்ய காரணமாக கூடி நிற்கும் அத்தனை நபர்களையும் அல்லாஹு தஆலாவிடத்தில் பொறுப்பு கொடுத்து, இங்கிருக்கின்ற எவரையும் மீதமாக விட்டுவிடாதே, அனைவரையும் கொலை செய்துவிடு என்று பதுவா செய்துவிட்டு மரணித்தார்கள். அவர்கள் அன்றைய நாள் செய்த பதுவாவிலே நானும் சிக்கிவிட்டேனோ என்ற எண்ணம் வருகின்ற நேரமெல்லாம் எனக்கு இந்த மயக்கம் வந்து விடுகிறது என்கிறார்கள். தங்களுடைய கவர்னர் மீது குற்றம் சாட்டிக் கொண்டிருந்த அந்த மக்களுக்கு முன்னால் ஸஈத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்ததொரு கவர்னர் மாத்திரமல்லாமல் நீங்கள் எங்குமே காணாத மனித புனிதர் என்பதனை நிரூபித்து விட்டுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய நாள் அந்த ஊரிலிருந்து வெளியேறி போகிறார்கள். ஒரு முறை மதீனாவிற்கு ஹிம்சுடைய பகுதியிலிருந்து சில மக்கள் வருகிறார்கள். அவர்களிடத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசாங்க கருவூலத்திலிருந்து சில உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் உங்களுடைய ஊரிலே மிகவும் சிரமப்படுகின்ற ஏழைகளின் பெயர்களை எழுதித் தருமாறு கேட்க அந்த மக்களும் எழுதி கொடுக்கிறார்கள். அவர்களால் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த பெயர் பட்டியலை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து படிக்கிறார்கள். அந்த பெயர்களில் சயீத் என்கின்ற பெயர் இருப்பதை பார்த்துவிட்டு வியப்புடன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களிடத்தில் கேட்கிறார்கள், யார் இந்த சயீத்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து வந்த மக்கள் சொல்கிறார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, தங்களால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் ஹிம்சுடைய கவர்னர் சயீத் இப்னு ஆமிருடைய பெயர்தான் அது. எங்களுடைய ஊரிலே மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் ஏழைகளில் அவரும் ஒருவர். ஏழைகளின் பட்டியலில் பெயரிடப்பட்டிருக்கும் ஸஈத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிலையை எண்ணி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய நாள் அழுகிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசாங்க கருவூலத்திலிருந்து பெரும் தொகை பணத்தை எடுத்து ஒரு பையிலே வைத்து, இதனை உங்களுடைய அமீர் ஸஈத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்து அவருடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு சொல்லுங்கள் என அந்த மக்களை அனுப்பி வைக்க அந்த மக்களும் வந்து கொடுக்கிறார்கள்.
அந்த பையை திறந்து பார்த்த ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என உரக்க சப்தமிடுகிறார்கள். அந்த சப்தத்தை உள்ளிருந்து கேட்ட அவருடைய மனைவி ஓடி வருகிறார். எதற்காக இந்த வார்த்தையை சொன்னீர்? எம்முடைய அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்களா என கேட்க ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, அதை விடவும் இது பெரியது. அவருடைய மனைவி மீண்டும் கேட்கிறார், ஏதாவது யுத்தத்தில் முஸ்லிம்கள் தோற்றுவிட்டார்களா? அதன் காரணமாக இந்த வார்த்தையை சொன்னீர்களா? ஸஈத்இப்னுஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, அதை விடவும் இது பெரியது என்று சொல்லிவிட்டு, எம்முடைய ஆஹிராவை நாசமாக்கக்கூடிய ஒரு பொருள் எம்முடைய வீட்டிற்குள் நுழைந்து விட்டது என்று சொல்லி தன்னுடைய மனைவியிடத்தில் அந்த பணப்பையை கொடுத்து, எம்மை விடவும் இந்த ஊரிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கும் ஏழைகளை தேடி பிடித்து இதனை பங்கிட்டு விட்டு வாருங்கள் எனச் சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள்.